Please subscribe Sadhguru Sai Creations.
பல்வலிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உடம்புக்கு மிக முக்கியமானது பற்கள். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மென்று சாப்பிட்றதுக்கு மட்டும் பல்லு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் இயக்கக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய சொல்யூஷனை சுரக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த முப்பத்தி ரெண்டு பல்லுக்கும் உண்டு. இந்த முப்பத்தி ரெண்டுமே ஒரு பட்டன்ஸ் மாதிரி ஒவ்வொரு ஆர்கனையும் இயக்க வைக்க ஒரு சுவிட்சு தான் பல்லு. தம் அடிக்கிறாங்க, அதோடைய எனாமலை காலி பண்ணிடுறாங்க. பான் பராக் போடுறாங்க, அதோடைய சத்தையே காலி பண்ணிடுறாங்க. ஸோ அப்போது உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய எல்லா எலும்புகளுக்கும் சரி, ஸ்கல்லில் உள்ள எலும்புகளுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இணைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முப்பத்தி ரெண்டு பல்லும் எல்லா ஆர்கனோடையும் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு. ரத்தத்தோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, நரம்புகளோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, பார்வையோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு. இப்படி எல்லா ஆர்கனோடையும் பல் சம்மந்தப்பட்டிருக்கு. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்வலி. இன்றைக்கி வந்து அதை பற்றி நம்ம நல்லா பார்க்க போகிறோம். பல்வலிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உடம்புக்கு மிக முக்கியமானது பற்கள். நம்ம சாப்பிட்றது நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மென்று சாப்பிட்றதுக்கு மட்டும் பல்லு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் இயக்கக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய சொல்யூஷனை சுரக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த முப்பத்தி ரெண்டு பல்லுக்கும் உண்டு. இந்த முப்பத்தி ரெண்டுமே ஒரு பட்டன்ஸ் மாதிரி. வீட்டில் எப்படி சுவிட்சுக்கெலாம் ஒரு பட்டன் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு லைட் எரியறதுக்கும் ஒரு சுவிட்ச், அது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனையும் இயக்க வைக்க ஒரு சுவிட்சு தான் பல்லு. அப்போ அந்த பல்லை எவ்வளோ சுத்தமாக பத்திரமா வச்சுக்கணும். இன்றைக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. தம் அடிக்கிறாங்க, அதோடைய எனாமலை காலி பண்ணிடுறாங்க. பான் பராக் போடுறாங்க, அதோடைய சத்தையே காலி பண்ணிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு ரூபத்தில் அந்த பல்லை எனாமலை காலி பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய நரம்பு ஓட்டத்தை காலி பண்ணும் பொழுது வாழ்க்கை மிகவும் குறுகிய காலத்தில் ரொம்ப சத்து இல்லாமல் பல்லை சொத்தையாக்கிக்கிறாங்க. பல்லு சொத்தையாகிறதுல என்ன இருக்குங்க சார்? வாழ்க்கை நம்ம உடம்பு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், அதோட கனெக்ட் பண்ணது தான் நம்மளுடைய பல்லு. அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சும்பாங்க. சொல்லு போச்சுன்னா எல்லாம் போச்சு. ஸோ அப்போது உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய எல்லா எலும்புகளுக்கும் சரி, ஸ்கல்லில் உள்ள எலும்புகளுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இணைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முப்பத்தி ரெண்டு பல்லும் எல்லா ஆர்கனோடையும் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு. ரத்தத்தோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, நரம்புகளோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, பார்வையோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு, ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணிகிட்ருக்கு. இப்படி எல்லா ஆர்கனோடையும் பல் சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால தான் பல் வலி வந்துச்சுனாக்கா நம்ம அப்படியே டயர்ட் ஆகிடுவோம், அப்படியே சோர்ந்து போயிடுறதுக்கு காரணம் அந்த பல்லில் கவனத்தை வைக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? பல் வலி வந்துருச்சு, பல் சொத்தை வந்துருச்சு, எப்படிங்க பாதுகாக்கிறது? ரெண்டு அற்புதமான ஒரு விஷயம் பல்லை பாதுகாக்கிறதுக்கு, பல்வலியிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு கடுக்காய் பொடி. அந்த காலத்தில் கடுக்காய் பொடியில் பல் வலிக்கிருக்காங்க. அதோடு நம்ம உடம்பு ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, தந்தை சுற்றி இந்த கையில் பல் விளக்கியிருக்காங்க. இது நடுவிரல் எல்லா ஆர்கான்ஸுக்கும் மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய, அதனால தான் தந்த சுத்திக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. கடுக்காய் பவுடரை எடுத்து இப்படி வளர்க்குனீங்கன்னு கேட்டிங்கனாக்கா நாடி நரம்புகள் எல்லாம் பலப்படும், வலுப்படும். இது என்னாகும், பல்லில் நான் சொன்னேன்ல ஒவ்வொரு பல்லும் சுவிட்சு, இதை வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணும் பொழுது இதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க கொடுக்க அக்கு ப்ரெஷராக வேலை செஞ்சு இது ஆடிக்கிட்டே இருக்கும் நல்லா. இங்கேயும் ஆக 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 அங்கே நினைநீர் சுரப்பிகள் எங்கெங்கே தேவையோ சுரக்க ஆரம்பிக்கும். இங்கே பண்ண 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 முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் அடைப்புகள் இருக்கோ, வீட்டில் எப்படி சாக்கடைகள்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ண பண்ண கிளியர் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ கிளியர் ஆகிக்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் உறுப்புகளுக்கு சொல்யூஷன்ஸ் சுரக்கலையோ அதை சுரக்க வச்சிரும். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த விரலை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம் தந்த சுத்தி. தந்த சுத்தி, மாய சுத்தி, எங்கே சுற்றி வந்தாலும் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய புத்தியையும் இயக்கும். கத்தி போல் ரத்தத்தை ஷார்ப் பண்ணி வைக்கும், ஓட வைக்கும். அப்படி எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இந்த பல் விளக்குற விஷயத்தில் இருக்குது. அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். அவசரத்தில் நாலு தேய் தேய்ச்சிட்டு ஓடுறோம் அவசர அவசரமாக. ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்திற்கு நல்லாக பல்லை விளக்கு நம்ம ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நல்லாவே யூஸ் பண்ண, அதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்திட்டு அப்புறம் வேணால் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. வாழ்க்கை ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், நம்மளுக்கு எந்த விதமான வியாதியும் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தந்த சுத்தி முக்கியம். அதோட பல் பூச்சி, பல் கரை, பல்ல இருக்கக்கூடிய எகிர் வீக்கம், ரத்தம் வடிதல், சீல் வடிதல் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து கடுக்காய் தான். கடுக்காய் உண்டவர் மிடுக்காய் வாழலாம் சொல்லியிருக்காங்க. நைட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் நல்ல வெந்நீரில் யாரெல்லாம் கடுக்காய் சாப்பிட்றாங்களோ நீண்ட ஆயுள், அதனால தான் மிடுக்காய் வாழலாம், துடுக்காய் செயல்படலாம். எல்லாத்துலேயுமே நான் சொன்னால் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது இது சாப்பிடும் பொழுது, அதே தந்தை சுத்தி செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்டை அந்த பல் உறிஞ்சிக்குது, எகிர் உறிஞ்சிக்குது, நாக்கு உறிஞ்சிக்குது, உள்நாக்கு உறிஞ்சிக்குது, எவ்வளோ பெரிய சக்தியை கொடுக்குது. அப்போ கடுக்காயில் பல்லு க விளக்கணும். அதேமாதிரி நைட்டு கடுக்காய் சாப்பிட்றதுலாம் மருத்துவ முறை வைத்திய முறையில் வந்துடுது. ஸோ பல்லை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சோன்னே கடுக்காயில் பல் விளக்கி பாருங்கள். அதுவும் இந்த விரலில் யூஸ் பண்ணி விளக்கி பாருங்கள். நீங்கள் அப்படியே உடனே ஃப்ரெஷ் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். இதை இப்படி கண்டினியூ பண்ணிங்கன்னா வாழ்க்கை மிதமாக, வாழ்க்கையோடைய டேர்ம் life நல்லாவே இருந்துகிட்ருக்கும். இன்னொரு மெடிசன் அற்புதமாக சொல்ல போகிறோன்னா படிகார பஷ்பம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, இன்காப்ஸில் கிடைக்கிது, siddha ஸ்டோர்ஸில் கிடைக்கிது. இந்த படிகார பஷ்பம் நல்லா பல் வலிக்குதுங்க, உள்ள பூச்சி இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு படிகார பஷ்பத்தை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பஞ்சை வந்து ஒரு குச்சியில் சுற்றி அழகாக அதை டச் பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக அதை அப்படியே அழகாக அந்த பஞ்சை வந்து அந்த பல் ஓட்டை இருக்கிற இடத்துலையோ இல்லை பல்வலி இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா இந்த பல்வலி காணாமல் போகும், மாயமாக மறைந்து போகும். இது அப்படியே ரெகுலராக வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாக்கு மரத்து போன மாதிரி இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஏன்னா படிகார பஷ்பம் இல்லையா. ஸோ அப்போ படிகாரத்தை இடித்து வச்சிடலாமா? கூடாது. படிகார பஷ்பம்னே விற்கிது, அவங்க பதப்படுத்தி ப்ராசஸ் பண்ணி இப்போ இருக்குது. அதை அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பல்லு மேலே இருக்கிற பல் எதாக இருந்தாலும் பஞ்சில் அந்த நீரத்தை தொட்டு அந்த படிகார பஷ்பத்தை தொட்டு வச்சு பாருங்கள். இந்த பல் கூச்சம், பல் சிதைவு, பல்லில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாம் செத்து காணாமல் போயிடும். ஸோ பெயின் உடனே நிற்கும். ஸோ இப்படி பெயின் நின்ன பிறகு நீங்கள் பார்த்திங்கன்னா நார்மலாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அதுக்கப்புறம் ட்ரீட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதை அழகாக அடைச்சிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ மிகப்பெரிய வலியிலிருந்து எத்தனையோ பேர் வந்து சிரமப்படுறாங்க இல்லையா? பல் வலியை குணமாக்கும். அதேமாரி பல் ஆடுதல், பல் கூச்சம், பல் கரைதல். இந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்காப்பல் மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கனாக்கா வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த படிகார புஷ்பத்தை வச்சு பல் ப விளக்கி விட்டுறலாம். கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ சின்ன பிள்ளைங்களே பண்ணி விட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகிடும். உடலுக்கும் நல்லது, பல்லுக்கும் நல்லது. அதேமாதிரி வாழ்க்கை தரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த கடுக்காய் பொடியில் வந்து பல் விளக்குறதும், பல்வலி வந்துச்சுனாக்கா நீங்கள் படிகார பஷ்பத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ரிசல்ட். இமீடியட்டாக பார்த்திங்கன்னா இந்த பல்வலி நிற்கும். உள்ளுக்குள்ளே பஸ் வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, பஸ்ஸெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி வந்துடும். ஆக இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதையும் காலி பண்ணிவிடும் இந்த படிகார பஷ்பம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா பல்வலி எப்போ வந்தாலும் வைக்கலாம். ரெகுலராக என் வா என் பல்லு நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கடுக்காயில் யாரெல்லாம் பல் விளக்குகிறார்களோ, இரவு ஒரு டீஸ்பூன் யாரெல்லாம் கடுக்காய் சாப்பிட்றாங்களோ இவங்கெல்லாம் நீண்ட ஆயுளோடு, நீண்ட பல் உறுதியோடு, மன உறுதியோடு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இது இப்போ நேற்று கிடையாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த கடுக்காயில் பல் விளக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே பயன்படுத்த வழக்க முறை. நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை விளக்கி பாருங்கள், உங்களுக்கே அது பிடித்து விடும். கடுக்காயில் இருக்கக்கூடிய அதே நேரம் கோழைகளை இழுத்துரும். நீங்கள் விளக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா வ நாக்கை சுத்தப்படுத்திடும். அதை சுற்றியில் இருக்கக்கூடிய கோழைகளை எடுத்துரும். கோழை எடுத்தாலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாதி நோயே கிடையாது. அது இல்லாமல் உள்ளுக்குள்ளே ஆடிக்கொண்டிருக்கும் பெல் மாதிரி உள்நாக்கு அதுக்கு ஒரு அதீத சக்தியை கொடுக்குது. கிட்டத்தட்ட ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி அதை சத்தை அப்படி உறிஞ்சிக்கிறோம். சுவை நாளங்கள் பிளட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அது மேலே அடைச்சிருக்கிற எல்லாத்தையும் எடுத்துரும். அப்போ என்ன ஆகும், என்றைக்கு ஒருத்தவங்க சுவை நாளங்கள் பட்ஸ் எல்லாம் கிளியராக வச்சுருக்காங்களே, இப்போ போட்டு நாக்கு போட்டு வலி வலின்னு வலிச்சு அந்த பட்ஸே காலி பண்ணிடுறாங்க. நாக்கு வலிக்கிறத போட்டு அது ஒரு அழகான மென்மையான ஒரு இடம், அதை போட்டு நாக்கு வலிக்கிறேன்ட்டு போட்டு அந்த வலி வலித்து அதை கெடுத்துடுறாங்க. அந்த பட்ஸ் சுவை நாளமே கொட்டு போக போக சுவை சுவைன்றதே தெரிஞ்சு இல்லாமல் போயிடுது. கடுக்காய் போட்டு வளர்க்கணும், அதை பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய போட்டு கெமிக்கலை போட்டு தேய்க்க நமக்கு ஒரு வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடிய ஒரு கடுக்காய் ஏன் பயன்படுத்தக்கூடாது? நாட்டு மருந்துகளை கிடைக்கிது. ஸோ நம்ம தெப்பி தவறி நைட்லாம் சாப்பிட்ட ஏதாவது உணவு நமக்கு செரிக்காமல் இருந்தாலோ, நம்ம வந்து வ விளக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போகுது பார்த்திங்களா, அந்த ஆன்டி வைரஸையும் இது சரி செய்துவிடும். அதான் பார்த்திங்கன்னா ஆன்டி ரிஃப்ளெக்ஸாலஜி. உங்களுக்கு ஏப்பம் புளிச்ச ஏப்பம்லாம் வருது பார்த்திங்களா, இதெல்லாம் இல்லாமல் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த இடத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுது. இதே நீங்கள் கடுக்காயில் நீங்கள் பல்லு விளக்கிட்டு இருந்தீங்கன்னா தைராய்டு நோய் குணமாகும். ஏன்னா தைராய்டு கிளாண்ட் கரெக்டாக இயக்கப்படும். தைராய்டுக்கு அந்த இந்த கடுக்காயோட எக்ஸ்ட்ராக்ட் உள்ளே போக ஆரம்பிக்கும். அப்போ தைராய்டு பேலன்ஸ் பண்ணப்படுது. தொண்டை நோய், டான்சில்ஸ், எத்தனை நோய்கள் தொண்டை சுற்றி இருக்குது, இதெல்லாம் கடுக்காயில் பல்லு விளக்குறதுனால நமக்கு குணம் பெறலாம். இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே வரலாம்.
தந்த நோய், டெய்லி சைனஸ், இது எல்லாத்துக்குமே பல் விளக்குறதுனா சைனஸ் போகுமா? பல்லு கடுக்காயில் விளக்குனீங்கன்னா அதோட எக்ஸ்ட்ராக்ட் மேலே போகும்பொழுது அந்த வைரஸ் செத்து போகுது. ஆக இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். கடுக்காய் வந்து நீங்கள் பல் விளக்குறதுனால ஆயிரம் நோய் தீரும். அதனால தான் கடுக்காயில் பல் விளக்க சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு நீண்ட பதிவை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் மிக முக்கியமானது, வலி இருந்துச்சுனாக்கா படிகார புஷ்பத்தை எடுத்து நம்ம உள்ளே வச்சாலே போதுமான விஷயந்தான். பல் வலி நீங்கும். அதேமாதிரி பல் வந்து பார்த்திங்கன்னா க தீராத கரை அதிலும் தீரும். மிகவும் முக்கியமான பதிவு, எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.